Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். வெளிநாட்டிலிருந்து வாரவங்க சாதாரணமாக அவங்களுடைய லக்கேஜஸ் மற்ற மற்ற பொருட்களை மிஸ் பண்றது வழமையான விஷயம் தான். அதுக்கப்புறமா சுங்க அதிகாரிகளோ விமான நிலைய ஊழியர்களோ ஏதோ ஒரு வகையில அதனை சிசிடிவி மூலமாக கண்காணிச்சு எப்படியாவது அதை எடுத்து கொடுத்துருவாங்க உரியவங்க கிட்ட. ஆனா வைர மோதிரத்தையே ஒருத்தங்க மறந்து விட்டு போயிருக்காங்க கட்டுநாயக்க விமான நிலையத்துல. அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்கு அப்படின்றத இந்த எபிசோட் மூலமா உங்களுக்கு சொல்ல போறோம். துபாயில இருந்துதான் இலங்கை கோடீஸ்வர வர்த்தக பெண் ஒருத்தர் வைர மோதிரத்தோட வந்திருக்காங்க. அவங்க தான் அவங்களுடைய பல கோடி ரூபாய் பெறுமதியான அந்த வைர மோதிரத்தை கட்டுநாயக்க விமான நிலையத்துல மிஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா மிஸ் ஆனது மிஸ் ஆனதானா? கிடையாது. அங்க வேலை செஞ்ச ஒரு ஊழியர் அந்த வைர மோதிரத்தை பத்திரமா எடுத்து வச்சு அந்த பெண்ணுக்கிட்டேயே கையளிச்சிருக்காங்க. அந்த சம்பவம் தான் நடந்திருக்குதுங்க. அந்த வைர மோதிரங்களுக்கு பல கோடி பெறுமதி, அதை எப்படியாவது மீட்டெடுத்து தரணும் அப்படின்னு சொல்லி விமான நிலைய ஊழியர்கள்ட்ட அவங்க சொல்லி இருக்காங்க. அதுக்கப்புறமா தீவிரமான தேடுதலும் நடந்திருக்கு. அந்த நேரத்துல தான் குறித்த ஊழியர்கிட்ட அது மாட்டியிருக்கு. அந்த ஊழியரும் அதை தன்வசம் எடுத்துக்கொள்ளாம உரிய பெண்ணிட்ட எப்படியாவது ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காரு. இப்போ அந்த பெண்ணுக்கிட்டே அது போய் சேர்ந்திருக்கு. அவங்க அதை பாராட்டுற விதமா அந்த ஊழியருக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசாக அவங்க கொடுத்திருக்காங்க. இப்படி பல கோடி ரூபாய் பெறுமதியான விஷயத்தை அவர் ஏமாத்தாம அந்த பெண்ணிட்ட கொடுத்த விஷயம் இப்போ பலராலையும் பாராட்டப்படுகின்ற விஷயமா இருக்கு. விமான நிறுவன அதிகாரிகளும் ஊழியர்களும் இப்படியாக நம்பகத்தன்மையோடு இருந்தால் நிச்சயமாக ஊழியர்களுக்கும் பயணிகளுக்கும் இடையிலான உறவு நிச்சயமாகவே வலுவடையும் அப்படின்னு சொல்லியும் பேசப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.